திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தேவிகாபுரம் பகுதியில் நடைபெற்ற அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ மாரியம்மன் பரிமாற தெய்வீக கும்பாபிஷே விழா நடைபெற்றது. விழாவினையொட்டி நேற்று முன்தினம் முதல் வேதபாராயணம், விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், தேவதா அனுக்ஞை, மகா கணபதி ஓமம், நவகிரக ஹோமம், மகா பூர்ணாகுதி, அங்குரார் பப்பனம், முதல் இரண்டாம் மூன்றாம் காலையாக சாலை பூஜைகள், மகா சங்கல்பம், யாத்திரதானம் உள்ளிட்ட முக்கிய பூஜைகளை தொடர்ந்து கடன் புறப்பாடு நடைபெற்றது. இதன் தொடர்ந்து அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ மாரியம்மன் கோபுர கலசத்திற்கு கலச நீர் ஊற்றப்பட்டு கலச நீரானது பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவர் செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகள் செய்யப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். இதில் தேவிகாபுரம், மாதனூர், புதூர், உடைய ராஜபாளையம் உள்ளிட்ட ஏழு கிராம மக்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.